செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பாலுவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் எட்டாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் பிரதமை திதி. இன்றைய பிரதமை திதி பகல் பதினோரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு துதிய திதி வருகிறது. இன்றைய நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். இரவு இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை பூரம் நட்சத்திரம். அதன் பிறகு உத்தரம் நட்சத்திரம். சிவம் நாம் யோகம், பவகரணம், நேத்திரம் ஜீவன் இரண்டும் பூஜ்ஜியம் என்ற அளவில் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமையும் பூரம் நட்சத்திரம் சேரும் போது சித்தியோகம், ஞாயிற்றுக்கிழமை உத்தரம் சேரும் போது அமிர்த யோகம். ஆக வேண்டிய தினம் நாள் முழுவதுமாக சித்தியோகம் அமிர்த யோகமாக இருக்கிறது. இன்றைய தினம் பாத்ரபத சுத்தம், பாத்ரபத மாதத்திலே வளர்ப்பிறை என்று சொல்லக்கூடிய நாள் இன்றைய தினம் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை தெரியக்கூடிய தினம். இன்றைய தினம் மேற்கு வானத்திலே சூரியன் மறையும் போது மெல்லிய கோடாக சந்திரன் தெரியும். அதை தரிசனம் செய்தால் ஆயுள் விருத்தி ஏற்படும். சந்திர தரிசனம் செய்வதற்கு ஏற்றத்தனமாக இருக்கிறது. இன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் ஆவணி முழக்கம் என்று போடப்பட்டிருக்கும். ஆவணி முழக்கம் என்றால் இன்றைய தினம் பங்காளிகள் ஒன்று சேர்ந்து குலதெய்வ பூஜை செய்வதற்கு, தில ஹோமங்கள் செய்வதற்கு, தில தர்ப்பணங்கள் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு, கோயில்களிலே திருக்கல்யாண உற்சவங்கள் பங்காளிகள் அனைவரும் சேர்ந்து செய்வதற்கு ஏற்ற தினம். இன்றைய தினம் பங்காளிகள் அனைவரும் சேர்ந்து இந்த பூஜைகள் எல்லாம் செய்தால் தோஷங்கள், அதாவது சில குடும்பங்களுக்கு தொடர்ந்து பரம்பரையாக சில தோஷங்கள் இருக்கும். அதாவது சில இடங்கள்ல பெண்கள் சுமங்கலியாக இருக்க மாட்டார்கள். சில இடங்கள்ல பெண்களுக்கு ஆயுள் குறைவாக இருக்கும். சிலருக்கு ஒவ்வொரு வீட்டில் வீட்டிலிருந்து செல்கின்ற பெண்களுக்கு, அதாவது திருமணமாகி செல்கின்ற பெண்களுக்கு தோஷங்கள் இருக்கும். இந்த மாதிரி பரம்பரை தோஷங்கள் நிவர்த்தி செய்வதற்காக இன்றைய தினம் அனைவருமே, அதாவது பங்காளிகள் ஒன்று சேர்ந்து பூஜைகள் செய்வதற்கு, குலதெய்வ பூஜை செய்வதற்கு, திலஹோமம் தில தர்ப்பணம் போன்ற காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. மேலும் இன்றைய தினம் பங்காளிகள் ஒன்று சேர்ந்து திருக்கல்யாண உற்சவம் தெய்வங்களுக்கு, அதாவது முருகனுக்கோ அல்லது பெருமாளுக்கோ அல்லது சிவனுக்கோ யாருக்காக இருந்தாலும் சரி, கல்யாண உற்சவங்கள் செய்து வருபவர்களுக்கு மஞ்சள், குங்குமம், வெற்றிலைப்பாக்கு போன்றவற்றை கொடுத்து அவர்களுக்கு சந்தோஷம் செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினம் பங்காளிகள் ஒன்று சேர்ந்து வழிபாடுகள் செய்வதற்கு ஏற்ற தினமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறது. அடுத்து திங்கட்கிழமை.
விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தைந்து இருபத்தைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்று துதியை திதி பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை துதியை திதி, அதன் பிறகு திருத்தியை திதி. திங்கட்கிழமை உத்தரம் நட்சத்திரம் இரவு மூன்று மணி ஐம்பது நிமிடம் வரை உத்தரம் நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். சித்தம் நாம் யுகம் கௌளவ கணம் நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. உத்தரமும் ஹஸ்தமும் திங்கட்கிழமையும் சேரும்போது சித்தியோகம். ஆகவே திங்கட்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாட்கள் சித்தியோகமா இருக்கிறது. அன்றைய தினம் கரிநாள். அன்றைய தினம் கரிநாள் தோஷம் என்பது காலை ஏழு மணி வரை மட்டுமே இருக்கிறது. அதன் பிறகு கருநாள் தோஷம் கிடையாது. ஆகவே எல்லா நல்ல காரியங்களும் திங்கட்கிழமை செய்யலாம். அன்றைய தினம் கல்கி ஜெயந்தி. இந்த ஒரு நாளில்தான் கல்கி பகவான் அவதாரம் செய்ய போகிறார் என்று புராணங்கள் கூறுகிறது. ஆகவே கல்கி ஜெயந்தியான இந்த திங்கட்கிழமை என்று பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினம் கல்கி ஜெயந்தி, அதாவது திங்கட்கிழமை கல்கி ஜெயந்தி. கல்கி சொரூபமாக இருக்கக்கூடியவர் காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற அஷ்டபுஜ பெருமாள் கோயில். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு செல்லும் வழியிலே இருக்கக்கூடிய கோயில் அஷ்டபுஜ பெருமாள் கோயில். எட்டு திருக்கைகளுடன் பெருமாள் இருப்பார். அவரை தரிசனம் செய்தால் கல்கி பகவானை தரிசனம் செய்த நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் அன்றைய தினத்திலே திங்கட்கிழமை என்று பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளுக்கு வழிபாடுகள் செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் தாமச மண்பாதி மண்பாதி புண்ணிய தினம். அன்றைய தினத்திலே சில ஹோமங்கள் சில தர்ப்பணங்கள் செய்வதற்கும் மிக மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் செவ்வாய் ஜெயந்தி, அதாவது நவகிரகங்களில் செவ்வாய் அவதாரம் செய்த தினம் இந்த திங்கட்கிழமை. ஆகவே அன்றைய தினம் செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள், மேலும் செவ்வாய் தசை செவ்வாய் புக்தி நடந்து கொண்டிருப்பவர்கள், மேஷம் விருச்சிகம் இந்த ராசி அல்லது லக்னங்களிலே பிறந்தவர்கள் அனைவரும் திங்கட்கிழமை என்று நவகிரகம் இருக்கின்ற கோயில்களிலே நவகிரகத்தில் செவ்வாய்க்கு சிகப்பு வஸ்திரத்தை அணிவித்து சிகப்பு மலர் மாலையை அணிவித்து அதன் பிறகு சிகப்பு மலர்கள் சிகப்பு அரளி பூக்கள்லாம் அவருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்துவிட்டு அதன் பிறகு தீபங்கள் ஏற்ற வேண்டும். அந்த தீபங்கள் என்பது ஒன்பது தீபங்கள், நவகிரகத்துக்கு ஒன்பது தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஒன்பது தீபங்கள் ஏற்றிவிட்டு அதன் பிறகு முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதன் மூலமாக செவ்வாய் தோஷங்கள் விலகும். அதன் மூலமாக செவ்வாய் காரணமாக செவ்வாய் தோஷம் காரணமாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். மேலும் மேஷ லக்னம் அதன் போல் அதே போலவே விருச்சிக லக்னம் மேஷ ராசி விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கும் நினைத்த காரியங்கள் கைகூடும். அன்றைய தினம் செவ்வாய் ஜெயந்தி, எப்படி கிருஷ்ண ஜெயந்தி அதே போல செவ்வாய் பகவான் அவதாரம் செய்த தினம். அன்றைய தினம் செவ்வாயை வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது.
அடுத்து செவ்வாய்க்கிழமை விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தாறு இருபத்தாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்று திருத்தியை திதி. அன்றைய திருத்தியை திதி பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு சதுர்த்தி திதி வருகிறது. அன்றைய நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம். மறுநாள் விடியற்காலை ஆறு மணி நான்கு நிமிடம் வரை ஹஸ்தம் நட்சத்திரம். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். செவ்வாய்க்கிழமை சாத்தியம் நாம் யுகம் கரசை கரணம் நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. ஹஸ்தம் நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமா இருக்கிறது. அன்றைய தினம் அதிதி இறந்தவர்களுக்கு வருடாந்திர திதிகள் அன்றைய தினம் கொடுக்கக்கூடாது. அவ்வாறு கொடுத்தால் அது இறந்தவர்களை சென்று அடையாது. அன்றைய தினம் சாம உபாகர்மா என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். சாம வேதம் அவதாரம் செய்த தினமாக போற்றப்படுகிறது. சாம வேதத்தை அனுஷ்டிப்பவர்கள் அன்றைய தினத்திலே அதிகாலையிலே நீராடி காமோகா ரிஷி மண்யண்டுகா ரிஷி ஆகிய ரிஷிகளுக்காக அவர்கள் தியானம் செய்து ஜபம் செய்து அதன் பிறகு தேவ தர்ப்பணம், அதன் பிறகு காண்ட ரிஷி பித்ரு ரிஷி தர்ப்பணம் போன்றவற்றை செய்து புது புனல் மாற்றிக்கொண்டு இவை செய்தால் அவர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திலஹோமம் செய்த நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சாம வேதத்தை அனுஷ்டிப்பவர்கள் அன்றைய தினம் யஜுரூபா கர்மா போன்ற காரியங்களை செய்வதற்கு ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் ஹரிதாளிகா கௌரி விரதம். ஹரிதாளிகா கௌரி விரதம் என்றால் ஹரித்தம் என்றால் மஞ்சள் என்று பொருள். அன்றைய தினம் மஞ்சளை நீங்கள் அம்பாளுடைய படமோ அல்லது அம்பாளுடைய விக்கிரம் என்றால் அம்பாளுடைய விக்கிரகம் முழுவதுமாக மஞ்சளை பூசி அதன் பிறகு அந்த மஞ்சளை நீங்கள் மறுநாள் காலையில விநாயகர் விநாயகர் ஜெயந்திக்காக மஞ்சள் பிள்ளையார் வைப்பது மிகவும் சிறப்பானது. அதாவது கதையில் எப்படி இருக்கிறது என்றால், அதாவது அம்பாள் தன் உடலில் இருக்கின்ற மஞ்சளை எல்லாம் மஞ்சள் பூசி, அதாவது அம்பாள் குளிக்க செல்லும் போது தன் உடலில் இருக்கின்ற மஞ்சளை எல்லாம் ஒன்று திரட்டி, அதாவது பொதுவாக பெண்கள் மஞ்சள் பூசிக்கொள்வார்கள். அவ்வாறு மஞ்சளை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு உருவத்தை செய்துவிட்டு அதன் பிறகு குளிக்க சென்றாள் என்றிருக்கிறது. அந்த மஞ்சளால் செய்யப்பட்ட அந்த உருவம்தான் விநாயகர் பெருமான் என்று போற்றப்படுகிறது. ஆகவே அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை என்று அம்பாள் படம் இருந்தாலும் சரி அல்லது அம்பாளுடைய விக்கிரகம் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் சரி, அதில் மஞ்சளை நன்றாக நிறைய பூசி அதன் பிறகு அந்த மஞ்சளைத்தான் மஞ்சள் பிள்ளையாராக மறுநாள் பூஜையிலே வைக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். மேலும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிய நல்ல பலன்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஆக செவ்வாய்க்கிழமை என்று சாம உபாகர்மா ஹரிதாளிகா கௌரி விரதம் அம்பாளை வழிபாடு செய்வதற்கு மஞ்சளை பூசி வழிபாடு செய்து கொள்வதற்கு ஏற்றத்தனமாக அமைந்திருக்கிறது. அடுத்து புதன்கிழமை விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் பதினொன்னாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. புதன்கிழமை என்று சதுர்த்தி திதி.
சதுர்த்தி திதி பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு பஞ்சமி திதி வருகிறது. அன்றைய தினம் நாள் முழுவதுமாக அறுபது நாளிகை சித்திரை நட்சத்திரமாக இருக்கிறது. அன்றைய தினம் சுபம் நாம் யுகம், பத்ரை கரணம், நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரம் புதன்கிழமை சேரும் போது சித்தியோகம். ஆகவே புதன்கிழமை என்ற நாள் முழுவதுமாக அறுபது நாள்கள் சித்தியோகமாகவே இருக்கிறது. அன்றைய தினம் விவாகம், திருமணம் போன்ற அனைத்து சடங்குகள் செய்வதற்கும் ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் சித்திரை நட்சத்திரமாக இருப்பதனால் அன்றைய தினத்திலே புதுமனை புகுவிழா நடத்துவதற்கு ஏற்ற தினம். அதாவது கிரகப்பிரவேசம் செய்வதற்கு, குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கு என்றால் பகல் நேரத்திலே ஒரே நட்சத்திரம் ஒரே திதியாக இருக்கும்போது காது குத்துவது மிகவும் சிறப்பானது. ஆகவே குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கு, வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குவதற்கு, உபநயனம் செய்வதற்கு, காயத்ரி மந்திரத்தை உபதேசம் செய்வதற்கு, உபதேசம் பெறுவதற்கு, புதிதாக பதவி ஏற்றுக்கொள்வதற்கு, குளம் கிணறு வெட்டுவதற்கு, பயிர் தொழில் செய்வதற்கு, புதிதாக ஆபரணங்களை தங்க வெள்ளி ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வதற்கு, திருமணம் செய்வதற்கு, திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, பெண் பார்ப்பதற்கு, வரன் பார்ப்பதற்கு, ஜாதக பரிவர்த்தனை செய்வதற்கு, மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் உணவு அருந்துவதற்கு, தேவதா பிரதிஷ்டைகள் செய்வதற்கு, வியாதியஸ்தர்கள் மீண்டும் வியாதி வரக்கூடாது என்பதற்கு வியாதியஸ்தர்கள் புதிதாக மருந்தை உட்கொள்வதற்கு, வியாதியஸ்தர்கள் குளிப்பதற்கு, கர்ப்பாதானம் என்று சொல்லக்கூடிய சாந்தி முகூர்த்தம் செய்வதற்கு போன்ற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் புதன்கிழமை மிக மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் சதுர்த்தி திதியாக இருப்பதனால் விநாயகரை வணங்காமல் எந்த காரியமும் அன்றைய தினம் புதன்கிழமை செய்யக்கூடாது. அன்றைய தினம் விநாயகரை வணங்காமல் நல்ல காரியங்கள் செய்தால் அந்த காரியங்கள் கெட்டு போய்விடும். ஆகவே புதன்கிழமை சதுர்த்தி திதி இருப்பதனால் விநாயகரை வணங்கிவிட்டு எல்லா நல்ல காரியங்களும் சுப காரியங்களும் அன்றைய தினம் செய்யலாம். அன்றைய தினம் மாத சதுர்த்தி, மாதா மாதம் சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விநாயகருடைய அவதார தினமாக பிறந்த நாளாக அன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினத்திலே சுத்தமான தூய்மையான களிமண்ணால் நீங்கள் விநாயகர் செய்து வீட்டிலே வீட்டிலேயே வழிபாடுகள் செய்யலாம். மேலும் அந்த விநாயகரை ஒரு தினமோ அல்லது மூன்று தினமோ அதை வழிபாடுகள் செய்து அதை விசர்ஜனம் என்று சொல்லக்கூடிய கடலிலோ அல்லது சமுத்திரத்திலோ அல்லது நீர்நிலைகளிலோ அல்லது ஏரியிலோ நீங்கள் அதை கருத்து கரைத்து விட வேண்டும். அந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்கள் பிளாஸ்டிக்கினால் செய்யப்பட்ட விநாயகரை வணங்குவது தகாது, கூடாது. களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்யலாம். முடியாவிட்டால் வீட்டிலேயே படத்தை வைத்து விநாயகருக்கு வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் விநாயகருக்கு மோதகம் வழிபா மோதகம் செய்து வழி மோதகம் கொழுக்கட்டை போன்றவற்றையெல்லாம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அது விநாயகருக்கு வழிபாடு செய்துவிட்டு விநாயகர் புராணத்தை அன்றைய தினம் படிப்பது நல்லது. விநாயகருடைய பெருமைகளை அன்றைய தினம் நினைத்து அதன் பிறகு விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு பனிரெண்டு வயதுக்கு மேற்படாத ஒரு பாலகனை வீட்டிற்கு வரவழைத்து, ஒரு சிறுவனை வீட்டிற்கு வரவழைத்து, ஒரு பலகையை சுத்தப்படுத்தப்பட்ட ஒரு பலகையை வைத்து அதில் உட்கார வைத்து வெள்ளை வஸ்திரம் கொடுத்து அதை அணிய வைத்து விட்டு ஒரு ஏதாவது ஒரு புஷ்பங்களை அவனுக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு விநாயகரை வழிபாடு செய்துவிட்டு விநாயகருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பட்சணங்களை முதல்ல அந்த சிறுவனுக்கு கொடுத்து அதை அவருங்க சாப்பிட சொல்லி அதன் பிறகு வழி அனுப்ப வேண்டும். அவ்வாறு செய்தால் விநாயகரே வீட்டிற்கு வந்து சாப்பிட்டதாக அர்த்தம். அதன் பிறகு நாங்கள் நீங்கள் அனைவரும் பிரசாதத்தை சாப்பிடலாம். அன்றைய தினம் அவ்வாறு செய்தால் எப்படிப்பட்ட விக்னங்கள் தடைகள் இருந்தாலும் விலகி குடும்பத்தில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். விநாயகருடைய பேரருள் உங்கள் வீட்டிற்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் அருகில் இருக்கிற விநாயகர் கோயில்களுக்கு சென்று அந்த வழிபாடுகள் எந்த எல்லா வழிபாடுகளும் செய்யலாம். அன்றைய தினம் சித்தி கணபதி விரதம். நல்ல சித்தி வெற்றி, சித்தி என்றால் வெற்றி என்று பொருள். கணபதி விரதம் வெற்றிக்கான கணபதியை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக புதன்கிழமை இருக்கிறது. அன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி. அனைவரும் விநாயகரை வழிபாடு செய்வோம், விநாயகரை கொண்டாடுவோம். அடுத்து வியாழக்கிழமை விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்று பஞ்சமி திதி. அன்றைய பஞ்சமி திதி மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை இருக்குது. அதன் பிறகு சஷ்டி விரதம் வருகிறது, சஷ்டி திதி வருகிறது. அன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் காலை எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரம். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம், சுப்ரம் என்று சொல்லக்கூடிய நல்ல மங்களகரமான நாமயோகம், பாலவகரணம் விருத்தியை ஏற்படுத்தக்கூடிய நாமயோகம், நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை என்ற அளவில் இருக்கிறது. வியாழக்கிழமை சித்திர நட்சத்திரம் சேரும் போது சித்தியோகம், வியாழக்கிழமையும் சுவாதியம் சேரும் போது அமிர்த யோகம். ஆகவே வியாழக்கிழமை என்று நாள் முழுவதுமாக சித்தி யோகம் அமிர்த யோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சுபகாரியங்களை சுவாதி நட்சத்திரத்திலே காலை எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு சுவாதி நட்சத்திரத்தில் செய்வது மிக மிக சிறப்பானது. அன்றைய தினம் விவாகம், திருமணம் போன்ற அனைத்து சுபகாரியங்கள் செய்வதற்கும் மிக ஏற்ற தினமாக வியாழக்கிழமை இருக்கிறது. அன்றைய தினம் சுவாதி நட்சத்திரமாக இருப்பதனால் நிஷேகம் என்று சொல்லக்கூடிய சாந்தி முகூர்த்தம் செய்வதற்கு, புதுமனை புகுவிழா நடத்திக் கொள்வதற்கு, வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குவதற்கு, உபநயனம் செய்வதற்கு, காயத்ரி மந்திரத்தை உபதேசம் செய்வதற்கு, உபதேசம் பெறுவதற்கு, புதிதாக பதவியை ஏற்றுக்கொள்வதற்கு, பயிர் தொழில் செய்வதற்கு, கிரகப்பிரவேசம் செய்வதற்கு, கிரக ஆரம்பம் வீடு கட்ட ஆரம்பம் செய்வதற்கு, திருமணம் செய்வதற்கு, திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, கூரை புடவை வாங்கிக் கொள்வதற்கு, மங்களகரமான காரியங்கள் அனைத்தும் செய்வதற்கு, அன்றைய தினம் பெண் பார்ப்பதற்கு, வரன் பார்ப்பதற்கு, ஜாத பரிவர்த்தனை செய்து கொள்வதற்கு, அன்றைய தினம் வாஸ்து பூஜை செய்வதற்கு, அதாவது உங்கள் வீட்டில் வாஸ்து தோஷங்கள் இருந்தால் அதற்கான வாஸ்து ஹோமங்கள் செய்து கொள்வதற்கு, வியாதிசர்கள் மீண்டும் வியாதி வரக்கூடாது என்பதற்காக வியாதி நிவாரணம் பெற வேண்டும் என்பதற்காக முதன் முதலாக மருந்து உண்பதற்கு, பத்திரிகை தொழிலை ஆரம்பிப்பதற்கு, நவகிரக ஜெயம் செய்வதற்கு, உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் தான் தோஷங்களுக்கான நவகிரக ஜபங்கள் செய்வதற்கு போன அனைத்து நல்ல காரியங்களுக்கும் வியாழக்கிழமை மிக மிக ஏற்ற தினமாக ஒரு முழு சுபமுகூர்த்த தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் ரிஷி பஞ்சமி என்று போடப்பட்டிருக்கும். ரிஷி பஞ்சமி என்றால் என்னவென்றால் அன்றைய தினம் சப்தரிஷி வழிபாடுகள் செய்வதற்கு ஏற்ற தினம். அருந்ததிக்கும் சப்தரிஷிகளுக்கும் வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற தினம். பெண்கள் மாதா மாதம் ருதுவாவது, அதாவது மாதா மாதம் பீரியட்ஸ் வருவது இயற்கையான ஒன்றுதான். அந்த ருதுவான காலத்திலே மூன்று அல்லது நான்கு அல்லது ஐந்து நாட்களுக்கு ருது இருக்கும் வரை, அதாவது அந்த உடல் ரீதியான ருது காலம் பிரச்சனை இருக்கும் வரை அவர்கள் தன்னுடைய வீட்டில் ஒரு ஒரு இடத்தில் அவர்கள் உட்கார்ந்திருக்க வேண்டும், ரெஸ்ட் எடுக்க வேண்டும், அதாவது ஓய்வு பெற வேண்டும் என்பதுதான் நியதி. அது தீண்டாமை என்று அர்த்தம் அல்ல, அது ஓய்வு பெற வேண்டும். அவர்களுக்கு ஐந்து நாட்கள், நான்கு அல்லது ஐந்து நாள், மூன்றிலிருந்து ஐந்து நாட்கள் அவர்கள் ருது காலம் முடியும் வரை மாதத்திற்கு அவர்கள் ஓய்வு எடுக்க வேண்டும் என்பதுதான் தர்மசாஸ்திர நியதி. அதன்படி ஓய்வு எடுக்க எடுக்காமல் சிலர் பூஜை பாத்திரங்களை தொடுவார்கள், சமைப்பார்கள், எல்லா காரியங்களும் செய்வார்கள், குளித்துவிட்டு எல்லா காரியங்களும் செய்வார்கள். என்றால் தற்காலத்திய நியதி அப்படி இருக்கிறது. அந்த காலத்திலே கூட்டு குடும்பமாக இருக்கும் போது அந்த பெண்ணுக்கு தனியாக உட்கார வைத்து அவர்களுக்கு ரெஸ்ட் கொடுப்பார்கள். ஆனால் இந்த காலத்தில் ஒரு வீட்டில் ஒரு பெண் தான் இருக்கிறார், அதாவது கூட்டு குடும்பம் அல்ல, இப்பொழுது இருப்பதெல்லாம் தனி குடித்தனம். ஆகவே அந்த பெண் தான் எல்லா வேலையும் செய்தாக வேண்டும். அவ்வாறு செய்யும் போது தோஷங்கள் ஏற்படலாம். அதாவது பூஜை பாத்திரங்களை தொடலாம் அல்லது பூஜையில தெரியாமல் தன்னுடைய தீட்டுப்படலாம். ஆகவே இந்த தோஷங்கள்லாம் விலகுவதற்காக, ருது கால தோஷங்கள் விலகுவதற்காக வியாழக்கிழமை என்று அருந்ததி சகித அருந்ததி முதற்கொண்ட சப்த ரிஷிகளை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். அதன் மூலமாக அந்த பெண் இதுவரை செய்த பாவங்களிலிருந்து விடுபடுகிறாள் என்று பொருள். அதாவது தீட்டு தோஷத்திலால் ஏற்பட்ட அந்த தோஷங்கள் விலகி அவர்கள் நன்மை அடைகிறாள் என்று பொருள். ஆகவே அந்த தீட்டு தோஷம் விலகுவதற்காக அன்றைய தினம் ரிஷி பஞ்சமி என்று அன்றைய தினத்துல கலசம் வைத்து அருந்ததி சப்த ரிஷிகளை ஆவானம் செய்து பூஜைகள் செய்து இனிப்பு நைவேத்தியம் செய்து அன்றைய தினம் ஏழு சுமங்கலி பெண்களை சப்த ரிஷிகளுக்காக சப்தரிஷி பத்தியங்களாக நினைத்து ஏழு சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு வரவழைத்து அவர்களுக்கு வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை கொடுத்தால் அந்த பெண் புனிதவதி ஆகிறாள். அந்த பெண்ணுக்கு அந்த தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே ருதுகால தோஷங்கள் விலகுவதற்காக ரிஷி பஞ்சமி விரதம் இருந்து வியாழக்கிழமை பூஜைகள் செய்வதற்கு ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் எல்லா நல்ல காரியங்களும் சுப காரியங்களும் செய்யலாம். அடுத்து வெள்ளிக்கிழமை விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்று சஷ்டி திதி. அன்றைய சஷ்டி திதி இரவு இரண்டு எட்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு சப்தமி திதி வருகிறது. வெள்ளிக்கிழமை பிராமியம் நாம் யுகம் கௌளவ கரணம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. சுவாதியும் விசாகம் வெள்ளிக்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆக வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளிகையும் சித்தியோகமா இருக்கிறது. அன்றைய தினம் கந்த சஷ்டி கவசம் படிப்பதற்கு மிக மிக ஏற்ற தினம். வெள்ளிக்கிழமை சஷ்டி சேர்வது மிக மிக சிறப்பானது. அன்றைய தினம் கந்த சஷ்டி கவசம் படிப்பதற்கு மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் கூட வியாழக்கிழமை எப்படியோ அதே போல நல்ல எல்லா நல்ல காரியங்களும் சுபகாரியங்களும் செய்யலாம். அன்றைய தினம் பெண் பார்த்தல், வரன் பார்த்தல், ஜாதக பரிவர்த்தனை செய்து கொள்ளுதல், மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும் பெண் வீட்டால் மாப்பிள்ளை வீட்டிலும் உணவு அருந்துதல் போன்ற அனைத்து நல்ல காரியங்களும் செய்யலாம். அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை சுவாதி சேர்வதனால் லட்சுமி நரசிம்மருக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பான தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் நரசிம்மருக்கு அபிஷேகம் செய்தால் கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபட நல்ல வாய்ப்பு கிடைக்கும். மேலும் அன்றைய தினம் கிரகப்பிரவேசம் செய்வதற்கு, கிரக வீடு கட்ட ஆரம்பிப்பதற்கு, கிரகப்பிரவேசம் செய்வதற்கு போன்ற அனைத்து நல்ல காரியங்கள் செய்வதற்கும் வெள்ளிக்கிழமை மிக மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் ஒரு முழு சுபமுகூர்த்த தினம். திருமணம் போன்ற அனைத்து சடங்குகளும் செய்யலாம். அன்றைய தினம் சஷ்டி விரதம், கந்த சஷ்டி கவசம் படிப்பதற்கு, முருகனை வழிபாடு செய்வதற்கு, முருகன் கோயில்களுக்கு சென்று விட்டு வருவதற்கு மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய சஷ்டிக்கு சூரிய சஷ்டி என்று கூறுவார்கள். சூரிய தோஷத்தை போக்கக்கூடிய சஷ்டி என்று கூறுவார்கள். உங்கள் ஜாதகத்தில் இரண்டு அல்லது ஏழாம் இடங்களில் சூரியன் இருந்தால் உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கு தாமதமாகும் அல்லது தந்தைக்கு ஆகாது என்று கூறுவார்கள். அந்த தோஷங்கள்லாம் விலகுவதற்காக அன்றைய தினம் முருகப்பெருமானை வணங்க வேண்டும். முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று அங்கே கந்த சஷ்டி கவசம் படிக்க வேண்டும். அதன் மூலமாக சூரிய தோஷங்கள் விலகும் என்று கூறப்படுகிறது. மேலும் அன்றைய தினம் சூரிய சஷ்டியாக இருப்பதனால் அன்றைய தினம் நவகிரகங்கள் சூரியனை வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் குமார தரிசனம் செய்வதற்கு அன்றைய தினம் ஏற்ற தினம் குமார சஷ்டி, அதாவது முருகனை தரிசனம் செய்வதற்கு மிக மிக உத்தமான தினமாக வெள்ளிக்கிழமை அமைந்திருக்கிறது. அடுத்து சனிக்கிழமை, விஸ்வாசு வருஷம் ஆவணி மாதம் பதினான்காம் தேதி ஆகஸ்ட் முப்பது முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று சப்தமி திதி. அன்றைய சப்தமி திதி இரவு பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை இருக்குது. அதன் பிறகு அஷ்டமி திதி வருகிறது. அன்றைய தினத்திலே விசாகம் நட்சத்திரம் பகல் இரண்டு முப்பத்தி ஏழு வரை விசாகம், அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம், மகேந்திரம் நாம் யுகம், கரசை கணம், நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. விசாகமும் அனுஷமும் சனிக்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே சனிக்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகம் இருக்கிறது. அன்றைய தினம் அபரிஜீதா சப்தமி என்று கூறுறார். அபரிஜீதா என்றால் ஜீதா என்றால் வெற்றி என்று பொருள். அபரிஜீதா என்றால் அபரிமிதமான வெற்றியை தரக்கூடிய சப்தமி அபரிஜிதா சப்தமி என்று கூறுவார்கள். அன்றைய தினம் சூரிய வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்றதமாக இருக்கிறது. அன்றைய தினம் நவகிரகம் இருக்கின்ற கோயில்களை நவகிரகத்திலே சூரிய பகவானுக்கு நெய் தீபம் ஒரு தீபம் குறைந்தபட்சம் ஒரு தீபம் அல்லது ஒன்பது தீபம் வைத்து சிகப்பு சிகப்பு வஸ்திரத்தை அணிவித்து சிகப்பு மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அன்றைய தினத்திலே பெருமாளையோ அல்லது சிவபெருமானையோ வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற தினம். சூரிய வழிபாடு செய்துவிட்டு அன்றைய தினம் பெருமாளையோ அல்லது சிவபெருமானையோ வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் அமுக்தாபரண விரதம். அன்றைய தினத்திலே நாம் அணிந்து கொண்டிருக்கும் அனைத்து நகைகளையும் வீட்டில் அம்பாள் படம் கௌரி படம் இருந்தால் அந்த அம்பாளுக்கு அணிவித்து அதன் பிறகு பூஜைகள் செய்து இனிப்பு நைவேத்தியம் செய்வித்து அதன் பிறகு அந்த நகைகளை நாம் அணிந்து கொண்டால் அந்த நகைகளை விற்க வேண்டிய அவசியம் இருக்காது. எப்பொழுதும் அந்த நகைகள் நம்மோடு இருக்கும், நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த விரதம் சனிக்கிழமை என்று இருக்கிறது மிக மிக உத்தமமான விரதம். அடுத்து இந்த வாரம் சந்திராஷ்டகம் அடைகின்ற ராசிகள் முதலில் மகர ராசி. மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை இரவு பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஆகஸ்ட் இருபத்தைந்து திங்கட்கிழமை காலை எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று சனிக்கிழமை, ஆகஸ்ட் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு புதன்கிழமை இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரை சந்திராஷ்டகம். ஆக கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தைந்து திங்கட்கிழமை, ஆகஸ்ட் இருபத்தி ஆறு செவ்வாய், ஆகஸ்ட் இருபத்தி ஏழு புதன் இந்த மூன்று நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு புதன்கிழமை இரவு ஏழு மணி இருபத்தோரு நிமிடம் முதல் ஆகஸ்ட் முப்பது சனிக்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி மூன்று வரை சந்திராஷ்டகம். ஆக மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி எட்டு வியாழக்கிழமை, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் முப்பது சனிக்கிழமை காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் செப்டம்பர் ஒன்று திங்கட்கிழமை இரவு ஏழு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக மேஷராசியிலே பிறந்தவர்கள் ஆகஸ்ட் முப்பது சனிக்கிழமை, ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆகஸ்ட் செப்டம்பர் ஒன்று திங்கட்கிழமை இந்த மூன்று நாட்கள் சந்திராஷ்ட தினங்கள். இந்த சந்திராஷ்ட தினங்களை எந்த காரியங்கள் செய்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாறாக இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.